அவங்க வீட்டுல ஏசி வச்சுட்டாங்க, நம்ம வீட்டையும் வைக்கணும் சொல்றான்ல. எழுத்த வீட்டுக்காரன் 2 பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டேன். இங்க வாங்க, முடியாட்டியும் பரவாயில்ல பாத்துக்கிறோம், நீங்களும் பண்ணுங்க. சொல்லணுமா இல்லைங்க?
தம்பி, எடுத்து வீட்டுக்காரி மிக்சி வாங்கினான்னு வாங்க சொன்னான், கிரைண்டர் வாங்கினான்னு வாங்க சொன்னான்,
வாங்க சொல்றீங்க, வாங்க சொல்றீங்க, ஏசி வச்சுனா வைக்க சொல்றீங்க,
ஏசி வைக்க சொன்னான். ஏற்று வீட்டுக்காரன் ரெண்டு பொண்டாட்டி
2 பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டேன், வாங்க பண்ண சொல்லுங்க.
உங்களையும் பண்ண சொல்ல.
சொல்லவே சொல்லணும் சார், அதான் சார் நியாயம்.
தம்பி, உங்களுக்கு கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷம் இருக்கும்?
அதெல்லாம் ரெக்கார்டு ஓட்டுக்க சொல்லக்கூடாது சார்.
தம்பி, அப்போ இதெல்லாம் சொல்லலாம்.
அது சொல்லக்கூடாது சார், வேண்டாம் சார்.
உங்களுக்கு கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷம் இருக்கும்? இல்லை சொல்லுங்க, இதில் என்ன?
அதெல்லாம் ரெக்கார்டு ஓடிட்டு இருக்கு சார்.
எத்தனை வருஷம் இருக்கும்?
ஒரு 10 வருஷம் இருக்கும்.
10 வருஷம். எத்தனை குழந்தை?
ஒரே ஒரு பையன்
ஒன்றுக்கே இங்கே ஒன்று தான்.
சார். அது வேற இலாக்கா, இது வேற இலாக்கா சார்.
என்ன பெரிய நீங்க இலாக்கா பிரிக்கிறீங்க, உள்ளதுக்கே வழியில்லாம தெரிய போங்க நீங்க பேசாம.
அதை விட பெரிய கொடுமை சார்,
தேவை புறம்போக்கடத்தை பட்டா போட தர்ற, உள்ளது பட்டா போடுறதுல இங்க பத்தொன்னு வாங்க முடியாம தர்ற.
அதை விட பெரிய கொடுமை சார். நான் என்ன சொல்றேன், இந்த பெண்கள் பூரா பாத்தீங்கன்னா சின்ன வீடு வச்சிருக்கான், சின்ன வீடு வச்சிருக்கான். ஆம்பளைய குறை சொல்றதே பெண்களுடைய வேலை சார். ஆனா நான் ஒண்ணு சொல்றேங்க, இந்த ஊர்ல சொல்றேன், ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. இந்த பாருங்க, இந்த ஆம்பளை வச்சு அதை சின்ன வீடுன்னு சொல்லக்கூடாது, அதை சொல்லக்கூடாது.
ஓ, சின்ன வீடுன்னு சொல்லக்கூடாது.
அதை எப்படி சொல்லணும் தெரியுமா? இந்த சின்ன வீடு சொல்லக்கூடாது. அது மனைவியால் ஏற்பட்ட மனக்காயத்திற்கு மருந்து போடும் மருத்துவமனை அப்படின்னு சொல்லணும்.
ஆரம்பத்தில் மருந்து போடுவாங்க புண்ணுக்கு, அப்புறம் மருந்தை போட்டுருவாளுங்க. அதோட ஜோலியை முடிச்சுட்டு தெரிய வேண்டியதுதான்.
அப்படி சார் இருக்கு. ஆனா அவனு தெரிஞ்சுக்கங்க சார், இந்த
நேற்று என் பையன் கேட்டான், அப்பா சின்ன வீடுன்னு சின்ன வீடுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்னப்பான்னு கேட்டான். ஏன்டான்னு கேட்டேன். சும்மா தெரிஞ்சு வச்சு எப்படி படிக்கல நீ முடிவு ஒன்றே சொல்லு.
இல்ல எம்ஏ எம்எடு எம்பில் படிச்சிட்டீங்க, பட்டிமன்ற நடுவரா வந்து.
அப்படி படித்தவன் தானே பட்டிமன்ற நடுவராக இருக்கணும் இருந்தாங்க.
ஆமாங்க.
இப்போ தாண்டா ஆனாவனா தெரியாதவங்களாம் நடுவர்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு திருக்குறள் தெரியாமலாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆனா எட்டாவதெல்லாம் எம்ஏன்னு சொல்லிக்கிறாங்க சார். சரி, இவ்வளவு படிச்சிருக்கீங்களே, அறிவு சார்ந்த மக்கள் இருக்காங்கல்ல, எவ்வளவு சொன்னாலும் கேட்கறாங்கல்ல.
தெரு தம்பி, நான் படித்ததுக்கு ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு.
ம் சரி
நான் 28 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பரமக்குடியை தாண்டி தான் போய் படித்தேன்.
சரி சரி.
என்னால் சொல்ல முடியும், நான் இங்கே தான் படித்தேங்கிறத எல்லார்ட்டையும் சொல்ல முடியும்.
சரி.
இப்போ நான் சொல்கிறேன், பரமக்குடியில் ஓம் சண்முகா தேட்டர் இருந்துச்சா?
ம்
இப்போ இருக்கா? கிருஷ்ணா தேட்டர்னு ஒன்று இருந்துச்சு, இப்போ இருக்கா? பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் மாஸ்டர் பேக்கரின்னு ஒன்று இருந்துச்சு, இப்போ இருக்கா? சரவணா பேக்கரின்னு ஒன்று இருந்துச்சு, இருக்கா? இப்போ அது இருக்குது. ஓம் சண்முகா தேட்டர் இருந்துச்சு, கிருஷ்ணா தேட்டர் இருந்துச்சு. எப்போ? 28 வருஷத்துக்கு முன்னாடி. எப்படி எனக்கு தெரியும்?
எப்படி தெரியும்?
திருவரங்கத்தில் கட்டடிச்சு இங்கே தான் படம் பார்க்குறது.
ஓ, அப்படி படிச்சாலா நீங்க?
அந்த அளவுக்கு நான் இங்கே இந்த ரவுண்ட்லேயே சுத்தினாலும்னா.
சார், அப்போ உங்களுக்கு வயசு என்ன இருக்கும்?
எனக்கு வயசு 84. உன் வேலையை பார்த்துட்டு போமா. வயசை பார்க்குறேன்.
நடுவர்களை உண்மையிலே நீங்க படிச்ச நடுவர் உண்மையை ஒத்துக்கிறேன். ஆனா இந்த அறிவு சார்ந்த மக்கள் இருக்காங்களே, இவங்க சார்பா நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், ஆங்கிலத்துல மொத்த எழுத்துக்கள் எத்தனை?
நல்ல கேள்வி.
இவ்வளவு படிச்சவன்ட்ட இதை போய் கேட்கிற பால்வாடியா இருப்பியாடா?
சும்மா சொல்லுங்களேன்.
26 எழுத்து.
26 எழுத்துக்கள். அதுல ஆங்கில உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை?
வவ்வல்ஸா 5.
வவல்ஸ் என்ன சொல்லுங்க?
A E I O U.
Okay, உண்மை சொல்றது கைதுங்களேன், நடு கைதுங்க. ஏன்னா என்ன நான் என்ன சொல்றேன், இந்த ஆங்கில உயிர் எழுத்துக்கள் 26ல வவ்வல்ஸ் 5 எழுத்துக்கள் A E I O U இருக்குல்ல, இந்த 5 எழுத்துல மட்டும்தான் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொண்டாட்டிக்கு பேருமே முடியும்.
அப்படியா?
ஆமா.